துரதிர்ஷ்டவசமாக இன்று நாங்கள் 2026ஆம் ஆண்டு இந்த தை பிறக்கும் பொழுது எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை பற்றி இந்த அரசாங்கத்தினூடாக, அரசாங்கத்தினுடைய செயல்பாடினூடாக எங்களுக்கு கூட ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அளவுக்கு அரசாங்கத்துடைய செயல்பாடு இல்லை என்றது ஒரு மனவருத்தத்துடன் நான் இந்த நல்ல காலப்பகுதியிலே சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது. மிக முக்கியமாக இதை ஏன் நான் சொல்கிறேன் என்று சொன்னால், ஜனாதிபதியினுடைய காலம் இந்த வருடத்திலே இன்னொரு 6-7 மாதம் வந்தால் கிட்டத்தட்ட ரெண்டாவது வருடம் பூர்த்தியாகும், 9 மாதங்கள் வந்தால். அதே நேரத்திலே இந்த ரெண்டு ஜனாதிபதி ரெண்டாவது ஆண்டு பூர்த்தியாகிறதுக்கு இடையில அரசியல் கைதிகள் எவருமே விடுவிக்கப்பட போவதாக தெரியவில்லை என்றால், ஜனாதிபதியுடனும் எங்களுடைய உரையாடல்களிலே, பாதுகாப்பு தரப்பினுடைய உரையாடல்களிலே அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தெரியவில்லை. அதே போலதான் காணி விடுவிப்பு சம்பந்தமாக பல சந்தர்ப்பங்களிலே பேச்சுவார்த்தையிலே நாங்கள் ஈடுபடுறோம். அதிலே முக்கியமாக அமைச்சர் ஜனாதிபதி அமைச்சராக இருக்கிற ஆலோசனை குழு கூட்டத்தில் இந்த விடயங்களை பற்றி நாங்கள் பேசிய பொழுது, குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே இருக்கிற நிலங்களை விடுவிக்கிறது சம்பந்தமாக எந்த இணக்கப்பாடும் எட்டப்பட்டதாக தெரியவில்லை. இன்று வரைக்கும் சில பாதைகள் மாத்திரம் திறக்கப்பட்டு பாதைகளையும் கூட 7 மணிக்கு பிறகு பயன்படுத்த முடியாத நிலை மயிலிட்டி பிரதேசங்களிலே எல்லாம் இருக்கின்றது என்றது ஒரு கவலையான ஒரு விடயம். அதே போலதான் நிரந்தரமான தீர்வுகள் எங்களுடைய அண்மையிலே நடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. ஏனென்றால் 34 விடயங்கள் நான் தொடர்ச்சியாக முன்வைக்கிற விடயங்கள், அதிலே முக்கியமாக ஃபாரஸ்டோட சம்பந்தப்பட்ட விடயங்கள், தொல்பொருளோட சம்பந்தப்பட்ட விடயங்கள், மகாவலியோட சம்பந்தப்பட்ட விடயங்கள், இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே கூட ஒரு 1.5 வருடமாக கூட்டங்கள் நடத்தி எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அதிலே காணொலிகளை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், மகாவலி சம்பந்தமாக போன கூட்டத்திலே இணக்கப்பாடு இருக்கின்றார்கள், இந்த கூட்டத்திலே புதிய அதிகாரிகள் வந்து இணக்கப்பாடு இல்லை என்றார்கள். கோட்டாபய ராஜபக்ஷ கால பகுதியிலே கூட பெரும்பான்மை சமூகத்தினரால் எங்களுடைய மேய்ச்சத்தரைகளை அபகரித்து அந்த காணிகளை சட்டவிரோதமாக இருந்த பொழுது கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கம் கூட அவர்களுக்கு நிரந்தரமாக அந்த காணியை கொடுக்க சொல்லி தீர்மானம் எடுக்கவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்தது பிறகு ஃபாரஸ்டினால் அந்த அத்துமீறி எங்களுடைய மேய்ச்சத்தரையிலே கெவிலியாமடுவிலே குடியேறி இருக்கிற பெரும்பான்மையின சகோதரர்களுக்கு அந்த காணியை விடுவிக்க சொல்லி என்பிபி அரசாங்கத்தை தீர்மானம் எடுக்கப்படும். தொல்பொருள் சம்பந்தமாக கடந்த காலத்திலே நாங்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டோம், போராட்டங்களை செய்தோம். விதுர விக்ரமநாயக அமைச்சர் அவர்கள் குசலான மலைக்கு வந்த பொழுது அந்த அவரை வழியை மறித்து அவரை நாங்கள் நடையிலே திருப்பி அனுப்பினோம். ஆனால் இந்த அரசாங்கம் வந்த அப்புறம் தமிழ் அதிகாரிகளை நியமித்து தமிழ் அதிகாரிகளை வைத்து தொல்பொருள் திணைக்களம் எங்கட பிரதேசங்களிலே எங்கட 600க்கு அதிகமான இடங்களை தங்களுடைய கைவசம் எடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்து எங்களுடைய தவிசாளர் எங்களுடைய பொதுமக்களை நீதிமன்றத்துக்கு முன்னிறுத்துகிறார்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு. அப்ப இவ்வாறாக இது மட்டக்களப்பில் இருக்கிற உதாரணங்கள். அப்ப இப்படியான ஒரு நிலையிலே புதிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்து அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தினூடாக என்ன அந்த எந்த அளவு மோசமான நிலைக்கு எங்களுடைய கருத்து சுதந்திரம் போக போகின்றது என்று தெரியாத நிலைக்கு போய் கொண்டிருக்கின்றது. அப்ப இப்படியான ஒரு நிலையிலே உண்மையிலே நல்லாட்சி கால பகுதியிலே சம்பந்தன் ஐயா அவர்களாவது அடுத்த பொங்கலுக்குள்ள தீர்வு என்று சொல்லக்கூடிய அளவிலே இருந்தது. இந்த அரசாங்கத்தின் கீழே எந்த ஒரு தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களை பொறுத்தளவிலே இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிலே ஜனாதிபதியினுடைய சில கருத்தில் உண்மையிலே வரவேற்க வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் அண்மையிலே யாழ்ப்பாணத்திலே சொல்லியிருந்தார், அனுராதபுரம் புறத்திலே இருக்கும் ஸ்ரீ தலதா மோதி மகாபோதியை தாண்டி தையிட்டிக்கு வந்து பூர்ணை அன்று மத வழிபாடுகளில் ஈடுபட முயற்சி எடுக்கிறவர்கள் வந்து உண்மையிலே இது ஒரு குழப்பம் ஏற்படுத்த முயற்சி எடுக்கிறவர்ன்றதை சொல்லியிருக்கிறார். உண்மையிலே அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஜனாதிபதி அவர்கள் ஒரு என்னென்று சொல்லலாம், ஒரு பயமில்லாமல் இந்த விஹாராதிபதிகளை இந்த பிக்குமாரை பார்த்து பயப்படாமல் அதை அந்த கருத்தை சொல்றார். ஆனால் அவர் அந்த மேடையிலிருந்து எல்லாரையும் சமனான வாழ்வு, சமனாக எல்லாரையும் நாங்கள் பார்ப்போம் என்று சொல்றாரே தவிர நடைமுறையிலே அந்த விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இல்லை. நடையிலே ஜனாதிபதியை மாத்திரம்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே அவர் நடந்து செல்கின்றார், நல்ல விஷயம். அவருடைய நடை மாத்திரம்தான் எங்களால் காணக்கூடியதை தவிர நடைமுறையிலே வந்து அவருடைய செயல்பாடுகளை காணக்கூடியதாக இல்லை. வெறும் மேடைகளிலே பேச்சளவிலே இருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் சொல்றார், தென்னிலங்கையிலிருந்து தையிட்டிக்கு வந்து அந்த பூர்ணை அன்று மத வழிபாட்டில் ஈடுபடுறவர்களை பற்றி அவர் குறையாக சொல்றார். ஆனால் அதே தையிட்டி விகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்டதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது போல தெரியவில்லை. திருகோணமலையிலே நடந்த சம்பவம் சம்பந்தமாக அது பிழை என்று சொல்றார். ஆனால் இன்று வரைக்கும் அந்த சட்டவிரோதமான புத்தர் சிலை அவடத்தை இருந்து கொண்டிருக்கின்றது. மட்டக்களப்பிலே எங்களுடைய தமிழர் நிலங்களிலே வந்து தொல்பொருள் ஆக்கிரமிப்பு நடக்குது. நாங்கள் இனவாதம் இல்லைன்னு சொல்றார். ஆனா இங்கே அதுக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதே போலதான் வவுனியா பிரதேசத்தை எடுத்தால் கிவுலோயா என்ற திட்டத்தின் கீழே கடந்த கோட்டாபேடு அரசாங்கம் கூட செய்யாத சில விடயங்களை செய்து தமிழர் நிலத்தை, தமிழருடைய விவசாய நிலத்தை முழுமையாக அழிக்க பார்க்கிறார்கள். இது அடுக்கடுக்காக சொல்லிட்டே போலாம். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தளவிலே இது வளமையாக வார ஒரு மோகம். இதிலே நாங்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவாகவோ எதிராகவோ நாங்கள் கருத்து வெளியிடுறது வந்து எங்களுடைய எதிர்காலத்துக்காக, எங்களுடைய மக்களுக்காகவே தவிர எங்களுடைய தேவைக்காக இல்லை என்றதை குறிப்பிட்டு இலங்கை தமிழரசு கட்சி எப்பொழுதும் தமிழ் மக்களுடைய இந்த அரசியல் உரிமைக்காக நாங்கள் இந்த ஆண்டிலேயும் எங்களுடைய முழுமையான செயல்பாடுகளை, முழுமையான அழுத்தங்களை கொடுத்து, முக்கியமாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான அழுத்தங்களை கொடுத்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய இருப்பை தக்க வச்சுக் கொள்றதுக்காகவும் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை அடைவதற்காகவும் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை நாங்கள் அடைய வேண்டும் என்றதுக்காகவும் இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான் தமிழ் மக்களுடைய சார்பிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதை நாங்கள் சரியாக எங்களுடைய கடமையை நாங்கள் செய்வோம் என்றதை இந்த இடத்திலே சொல்ல விரும்புகிறேன். நன்றி.